ஒரு 10 வருடத்துக்கு முன்னாடி முத்துக்கு முத்தாகன்னு ஒரு படம் நானும் திருமதி சரண்யா பொன்னன் அவரோட கணவன் மனைவியா நடிச்சிருப்போம். ஒரு 5 ஆண் குழந்தைகளை பெற்ற தாய் தகப்பன் நாளடைவில் வந்து அவங்கெல்லாம் கைவிடப்பட்டு அவருக்கு ராஜா அவர்கிட்ட பேசி ஒரு 10 நிமிஷத்துல ஐயாவே என்கிட்ட நேரடியாக வந்து பேசி அந்த படத்தை பற்றி மொத்தமாக பேசி, இன்னும் அந்த மாதிரி படங்கள் நீங்கள் எடுக்கணும், வளரும் தலைமுறைக்கு தாய் தகப்பனை பற்றி நிறைய சொல்லணும் அப்படின்னு சொல்லி அப்படித்தான் எனக்கு அந்த அறிமுகம். அதுக்கப்புறம் தான் அந்த நிகழ்ச்சி கூப்பிட்டாங்க, நான் இங்கே வந்தேன். இப்போ நீங்க வந்து நல்லா படிங்க அப்படின்னு நான் உங்களை சொல்ல மாட்டேன். ஏன்னா நல்லா படிச்சதுனால தான் நீங்க காலேஜுக்கு வந்திருக்கீங்க. அதனால நான் நல்லா படிங்கன்னு சொல்ல மாட்டேன். தண்டபாணி ஐயா பேசும்போது என்கிட்ட சொன்னாங்க, இவங்க வந்து எங்க மாணவர்கிட்ட வந்து உங்களை பத்தி சொல்லும்போது நிறைய பேருக்கு உங்களை தெரியலையே ஏன் அப்படின்னா, சார் நான் நிறைய படத்துல அப்பாவை நடிக்கிறேன், பிள்ளைகளுக்கு வீட்லயும் அப்பா இம்சை, பள்ளிக்கூடத்துக்கு காலேஜுக்கு வந்தா இங்கேயும் அப்பா இம்சையாடான்னு ஒரு பயம் இருக்கு சார் அப்படின்னு. அது இருக்கும் எல்லாரும். நாங்க எங்க அப்பாவை பார்க்கும்போது வந்து பாசத்துல இருந்ததை விட பயத்துல இருந்ததை விட என்னுடைய தனித்துவத்துக்கு எதிராக எங்க அப்பா இருக்காருன்னு நான் நினைச்ச காலம் உண்டு. எங்க அப்பாவை நான் இழக்கிற வரைக்கும், அல்லது நான் தகப்பனாகிற வரைக்கும். நான் தகப்பனானதுக்கு அப்புறம் தான் எங்க அப்பா எதுக்கு எனக்கு சொன்னாருன்னு புரிஞ்சது. அதனால இது வந்து உங்களுக்கு லைஃப்ல ஹாலிடே பீரியட், நல்லா ரொம்ப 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 நல்லா என்ஜாய் பண்ணுங்க. உங்களுக்குன்னு எந்த கட்டுப்பாடுகளை நீங்களே விதிச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன தேவை என்ன தேவையில்லைங்கிறதுல நீங்களே முடிவு பண்ணிட்டீங்கன்னா வேற யாருக்கும் அங்க வேலை இல்லை. நிறைய பேருக்கு வேட்டி கட்டி நடக்க தெரியல, பார்த்துட்டே இருக்கேன் பாய்ஸ்க்கு நடக்க தெரியல, இங்கேயும் அங்கேயும் கையும் மேடுது. இந்த பக்கம் நான் சொல்ல வேண்டியதில்லை, புடவை மொத்தமா புதுசா இருக்கு. சரி போக போக பழகிக்கணும். பெரிய அட்வைஸ் நீங்க இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும். எனக்கு இப்போ வந்து அந்த படத்தோட கருத்தோட சொன்னேன்னா, குடும்ப உறவுகள்ல பாய்ஸ் எல்லாம் உங்க அப்பாட்ட ரகசியம் இல்லாம பேசுறீங்களா? எத்தனை பேர் அப்பாட்ட நண்பர்களா இருப்பீங்க? அப்பா கிட்ட அம்மா கிட்ட என்ன செய்ய போறோங்கிறத சொல்லிட்டு செஞ்சு பாருங்க, வாழ்க்கையில எல்லாமே சரியா வந்துடும். அப்பா இதை நான் செய்ய போறேன், இல்ல இது செய்யலாமா வேணாமா, எனக்கு இதுல ஆசையா இருக்கு, நான் உன்ட்ட சொல்லிட்டு ஒரு தடவை செய்யறேன்னு குடும்பங்கள்ல நீங்க கையால கத்துக்கிட்டீங்கன்னா சமூகத்தை கையாளுறது ரொம்ப ஈஸி. ஏன்னா இருக்கிறதே சிக்கல் குடும்ப உறவுகளை கையாளுறது தான். அப்புறம் சமூகத்துல வெளியில எல்லாரையும் கையாண்டுடலாம். அதனால ஆண்கள்ட்ட நான் வைக்கிற கோரிக்கை, கூடுமான வரைக்கும் குடும்பத்துல அம்மாட்ட, அப்புறம் அம்மாவுக்கு அனாதை விட்டுறக்கூடாது, அம்மாட்டையும் பேசணும். அப்பான்றவர் கொஞ்சம் கண்டிப்பா இருக்கிறதுனால அப்பாட்ட இன்டராக்ட் பண்ணுங்க. இது நான் மாணவர்களுக்கு சொல்ற கோரிக்கை. மாணவிகளுக்கு என்ன, இப்ப சமீபத்துல ஒரு பொண்ணு வந்து கோயம்புத்தூர்ல வந்து பஸ் ஓட்டி ரொம்ப பாப்புலரா வந்துகிட்டு இருக்கு. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு கதாநாயகி அளவுக்கு அது வந்து சோசியல் மீடியா வந்ததுக்கு அப்புறம் அந்த படத்துக்கு அந்த பொண்ணுக்கு நிறைய வந்து அதை பத்தின பதிவுகள், அந்த பொண்ணோட நேர்காணல்லாம் நிறைய வருது. அதுல நீங்க எல்லாரும் என்ன கவனிச்சீங்கன்னு தெரியல, எனக்கு அதுல வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமா அந்த பொண்ணோட ஒரு நேர்காணல் கேட்கும்போது, அந்த பொண்ணு வந்து டிஃபார்ம் முடிச்சிருக்கு. டிஃபார்ம் முடிச்சுட்டு அந்த வேலை வேணாம்ப்பான்ட்டு நான் டிரைவரா தாப்பா ஆவேன்னு சொல்லியிருக்கு. அது தனி. அதுல என்ன சொல்லும்போது, எங்க அப்பா வந்து கேஸ் சிலிண்டர் போடுவார் வீட்டு வீட்டுக்கு, அப்ப எங்களுக்கு சாப்பிட்றது காசு இருக்காது, எங்க அப்பா காசு இல்லாம இருக்கும்போது எனக்கு ரொம்ப அழுகையா வரும். எனக்கு ரெண்டு தம்பிங்க இருப்பாங்க. எங்க அம்மா அப்பாவும் இருக்கிற சாப்பாடு அவங்களுக்கு பட்டினியா போட்டு எங்க ரெண்டு பேத்துக்கும் பகிர்வாங்க. அப்ப இருந்து எங்க அப்பாவோட வறுமையில வந்து எனக்கு நான் ரொம்ப பார்த்து வளர்ந்தவ. இன்னைக்கு நாங்க ரொம்ப நல்லா இருக்கோம். இது எல்லாத்துக்குமே எங்க அப்பாவோட உழைப்பு தான் காரணம். ஒரு தடவை எங்க அப்பா ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு போனாரு. அப்ப திடீர்னு கேஸ் சிலிண்டர் ஒரு இடத்துல இருந்து கூப்பிட்டாங்க. அப்பா இல்லைன்னு சொன்னா அந்த வியாபாரம் எங்கிட்ட போயிடும், அதுல வர்ற ஒரு 10 ரூபா வருமானம் போச்சுன்னா நம்ம அம்மா எப்படி சமாளிப்பா அப்பா நேரத்துன்னு தைரியமா எங்க அப்பாவோட உட்காந்து நான் வேடிக்கை பார்த்துட்டே இருந்தனால தைரியமா வண்டி எடுத்துக்கொண்டு நான் டெலிவரி கொடுத்தேன். எங்க அப்பாவுக்கு ஆச்சரியம். அதுக்கப்புறம் எங்க அப்பாவுக்கு உதவியா நான் லைன்ல போக ஆரம்பிச்சேன். நான் டிஃபார்ம் படிச்சா கூட எங்க அப்பா மாதிரி எனக்கு டிரைவர் மேல ஆசை, அதனால நான் டிரைவர் ஆனேன். இது எங்க அப்பாவை பத்தி நான் புரிஞ்சுக்கிட்டது. நான் தேங்க்ஸ்பா, உன்னை நான் லவ் பண்றப்பான்னு சொல்லும்போது எனக்கு கொஞ்சம் கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. எதனாலன்னா தாய் தகப்பன் ஆத்தாப்பன் படுற கஷ்டத்தை எப்ப பிள்ளைங்க புரிஞ்சுக்குதோ அதுங்க வாழ்க்கையில அதுங்க எப்பவுமே தோக்காது. அப்ப உங்களுக்கு புரிஞ்சிருது இல்ல என்ன பிரச்சனை, அதை எப்படி கையாளுறோம் அப்படிங்கிறது புரிஞ்சிருச்சுன்னா அதுதான் எமோஷனல் மேனேஜ்மெண்ட். இதுதான் உணர்வு சிக்கல். இங்க நீங்க கையாள கத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் போக போக வாழ்க்கை ரொம்ப எளிமையா வாழ்ந்துட முடியும். அந்த பொண்ணு பாருங்க, கமிஷனரை பார்க்க போகும்போது கூட அந்த காக்கி சட்டையை போட்டு போகுது. அப்ப அந்த காக்கி சட்டை மேல இருக்கிற பேஷன், எது மேல நமக்கு ஈர்ப்பு இருக்கோ அதன் மீது நாம பற்று கொண்டவர்களா இருக்கணும். உங்களுக்கு எதுல வேணாலும் இருக்கலாம், எந்த துறையில வேணாலும் இருக்கலாம், அந்த துறை மீது உங்களுக்கு ஈர்ப்பு இருக்கணும். இதுதான் வந்து எங்க போனாலும், காலேஜுக்கு போனாலும் அல்லது எந்த கல்லூரி விழாக்கள் போனாலும் சொல்றதெல்லாம், முதல்ல பெண்கள் ரகசியம் இல்லாம இருக்கணும். யார்கிட்ட? வீட்டுல அப்பாட்ட. முதல்ல அப்பாவை கத்துக்கோங்க. பெண்கள் வந்து அப்பாவை கையால கத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் எல்லாரையும் கையாளுறலாம். ஏன்னா அங்கதான் எல்லாமே தொடக்கம். மாணவர்களும் மாணவிகளும் எல்லாத்துக்கும் சொல்றது, முதல்ல குடும்ப உறவுகளிடம் நன்றாக வெளிப்படையாக கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கையில நீங்க எல்லாத்தையுமே கத்துக்கலாம். பசி நேரம் ரொம்ப வேர்க்குது, அதிகமா அட்வைஸ் பண்ணி உங்களை சுலோடிக்க விரும்பல. எல்லாரும் நல்லா இருங்க. உங்களை எல்லாம் இன்னும் மீண்டும் முறை சந்திக்கும் போது நீங்க எல்லோரும் வாழ்க்கையிலே கல்வி ரீதியாக, பொருளாதார ரீதியாக, சமூக ரீதியாக வெற்றி என்ற வார்த்தைக்குள் அடங்கி அந்த ஒரு ஸ்தானத்தை அடைய வேண்டும் என்று என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.